வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சமீபத்தில் ரிலீஸ் ஆன கோலி சோடா ரைசிங் இந்த வெப் சீரிஸ் தான் பார்க்க போறோம். டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இது படமா வந்திருக்கு. அந்த டைம்ல இது பெரிய லெவல்ல பேசப்பட்டுச்சு. இப்போ அந்த படத்துல வந்து அப்படியே கண்டினியூஷனா இது சீரிஸா விட்டுருக்காங்க. சரி வாங்க இந்த சீரிஸோட முழு கதையை பார்த்துருவோம். ஓப்பனிங்ல சென்ட்ரல் ஜெயில இருந்து நம்ம சேரன் ரிலீஸ் ஆகி வராரு. இந்த படத்துல தில்லைன்ற கேரக்டர் நடிச்சிருக்காரு. இவர் யாரு, என்ன பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாரு, இது எல்லாத்தையும் நம்ம போக போக பார்ப்போம். ரிலீஸ் ஆகும்போது கையில ஒரு பெட்டியோட வெளில வராரு. வெளியில பாத்தீங்கன்னா பட்டாசெல்லாம் வெடிச்சு கட்சிக்காரங்க எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இவரோட ரிலீஸை தான் இப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, ஆனா அதுதான் இல்ல, அங்க ஒரு பொலிட்டிஷியனும் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கா போல. அவரு ஓரமா போடான்னு சொல்லிட்டு ஒரு தட்டி விட்டு பட்டாசு வெடிச்சு மரியாதையெல்லாம் அந்த பொலிட்டிஷியனுக்கானது. இங்க இந்த தில்லை ரிலீஸ் ஆனது யாரும் கண்டுக்கல. இவர் ஒரு ஓரமா வந்து மரத்துக்கடியில உட்கார இங்க இந்த சீரிஸ்க்கான டைட்டில் சாங்க போட்டு படத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஓபன் பண்ணா கோயம்பேடு மார்க்கெட் பேக்ரவுண்ட்ல நம்ம சமுத்திரக்கனி வாய்ஸ் ஓவர். உலகத்துல இருக்க எல்லாரும் அவங்களுடைய அடையாளத்தை நிலைநிறுத்த தான் போராடிட்டு இருக்காங்க. எங்கேயாச்சும் நமக்கான அங்கீகாரம் அடையாளம் கிடைச்சிடாதான்ற ஒரு போராட்டம் தான் இந்த வாழ்க்கையே. ஒரு சிலர் அடையாளத்துக்காக ஓடுவாங்க, ஆல்ரெடி இருக்கிற அடையாளத்தை பாதுகாக்கிறதுக்காக இன்னும் ஒரு சிலர் ஓடுவாங்க. இப்ப இந்த கோயம்பேடு மார்க்கெட்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பரட்டத்தலை, சிவப்பு சட்டை இப்படி அடமொழி பேர்களை வச்சு அழைச்சிட்டு இருந்த நாலு சின்ன பசங்க அவங்களுக்கு இன்னைக்கு இந்த கோயம்பேடு மார்க்கெட்ல ஆச்சி மெஸ்ன்ற ஒரு பெரிய அடையாளத்தையே உருவாக்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ அந்த நாலு பசங்களை இன்ட்ரோ பண்ற மாதிரியான இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. இதுல முதல்ல சித்தப்பா. இவனை ஏன் இந்த கேங்ல எல்லாரும் சித்தப்பான்னு கூப்பிடுறாங்கன்னா, இந்த கேங்ல இவனுக்கு தான் முதல்ல மீச முளைச்சிருக்கு. அதனால அப்பத்துல இருந்தே இவனை சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா குட்டிமணி. இவன் தான் இருக்கிறதுல இந்த கேங்ல சின்ன பையன், அதனால இவனை குட்டிமணின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததா சேட்டு. இவனுக்கே அந்த பேர் வந்திருக்குன்னா, இவங்க கேங்ல இவன் தான் வட இந்தியாக்கார மாதிரி சேட்டு விட்டு பையன் மாதிரி இருக்கிறதுனால இவனை அப்பத்துல இருந்தே சேட்டுன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியா இவங்க கேங்க்கு லீடர் மாதிரி புள்ளின்னு ஒருத்தர் இருக்கான். இவனுக்கு ஏன் புள்ளின்னு பேர் வந்துச்சுன்னா, இவங்க கேங்கா எதாவது செஞ்சாலும் இவன் கடைசியா பேசி முடிச்சிட்டதுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் யாரும் முடிவு எடுக்க மாட்டாங்க, இவன் தான் புல் ஸ்டாப்பே வைப்பான். அதனால தான் இவனை புள்ளின்னு கூப்பிடுறாங்க. இந்த சீரிஸோட நாலு முக்கியமான இந்த பசங்களை இன்ட்ரோ கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த கேங்ல ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. அதுல கண்ணாடி போட்டுட்டு இருக்க பொண்ணு ஏடிஎம், ஸ்கூட்டில வந்த இன்னொரு பொண்ணு யாமினி. இந்த யாமினி ஏடிஎம் உங்க கேங்ல சின்ன வயசுல இருந்தே இருக்காங்க. நாலு பசங்களுக்கும் இந்த கோயம்பேடு மார்க்கெட்ல அடையாளம் கொடுத்த அம்மானா அது அந்த ஆச்சி அம்மா. அதனால தான் அவங்க பேர்லயே ஆச்சி மெஸ்ன்ற கடையை வச்சு இந்த மார்க்கெட்ல இவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இது போக நம்ம இமான் அண்ணாச்சியும் இந்த படத்துல மந்திரவாதின்ற கேரக்டர் நடிச்சிருக்காரு. அவரும் இந்த நாலு பசங்களை சின்ன வயசுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்காரு. இவர் எப்படிப்பட்டவர்னா இந்த பசங்களுக்கான ஒரு பிலாசபர், கைட் பண்றது இந்த மாதிரி எல்லாம் இவர் பண்ணிட்டு சுத்திட்டு இருக்காரு. இப்படி இந்த பசங்க கடந்த பத்து வருஷமா இந்த கோயம்பேடு மார்க்கெட்ல ஆச்சி மெஸ்ன்ற ஒரு ஹோட்டலை இவங்களோட அடையாளமா வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லாமே ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. டே கட் பண்ணா மார்க்கெட் சம்பந்தமான ஒரு மீட்டிங் போயிட்டு இருக்கு. அந்த மீட்டிங்ல நாயுடுன்ற ஒரு பெரிய கை காட்டுறாங்க. இவர் தான் ஆக்சுவலா பார்ட் ஒன்ல வில்லனாவே இருந்திருப்பாரு. இப்போ அதெல்லாம் மாறி சமாதானமா போயிட்டு இருக்காரு. இங்க மீட்டிங்ல என்ன போயிட்டு இருக்குன்னா, இந்த கோயம்பேடு மார்க்கெட்டை ரெண்டா பிரிக்க போறாங்களாம். புது மார்க்கெட் பழைய மார்க்கெட்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சு இதுக்கான தலைவர்களையும் தனித்தனியா தேர்ந்தெடுக்க போறாங்களாம். இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி மார்க்கெட்டை பிரிச்சது கிடையாது. இதுல நாயுடுக்கு சுத்தமா உடன்பாடே இல்லை. ஏன்னா அந்த பல வருஷமா இந்த மொத்த மார்க்கெட்டுமே இவர் தான் தலைவரா இருக்காரு. சோ இப்படி ரெண்டா பிரிஞ்சுச்சுன்னா இந்த தலைவர் பதவியும் ரெண்டா பிரியும். அதனால இவருக்கு இந்த மார்க்கெட் பிரியதுல எனக்கு சுத்தமா உடன்பாடு இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் மீட்டிங் முடிஞ்சதும் மீட்டிங்ல பேச வந்த அந்த ஆபீசரை கூப்பிட்டு வீட்டுல குழந்தைக்கு காது குத்து ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன், கண்டிப்பா நீங்க எல்லாம் வரணும் அப்படின்ற மாதிரிலாம் பர்சனலா கூப்பிட்டு இருக்காரு. அந்த சமயம் பார்த்து ஆப்போசிட்ல ஒரு கேங் என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க அந்த புது மார்க்கெட்டுக்கு தலைவர் பதவிக்காக நிக்கக்கூடிய ஆட்கள். அவனுங்க நாயுடுவே எதிர்த்து பேசுறானுங்க. இத்தனை வருஷமா எல்லாம் நீங்க தானே அந்த மார்க்கெட்டே ஆண்டுட்டு இருந்தீங்க, உங்க காலம்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் நாங்க தான் அப்படின்ற மாதிரி ரொம்ப தெனாவட்டா பேச உங்க கேங்க்கும் அவங்க கேங்க்கும் தள்ளுமுள்ளி ஏற்படுது.
இடையில நம்ம நாயுடு தான் வீட்டுல ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், எதுக்கு தேவையில்லாம பிரச்சனைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாப்ல. அவர் போன அடுத்த சீன்ல இவங்க கேங்ல லோகன்னு ஒருத்தர் இருக்கான். அவன் பயங்கர விசுவாசி. அவன் இப்ப நேரா மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு நாயுடுக்கு எதிராக பேசின அந்த கேங் காரனுங்கள அங்க கிடைச்ச கரும்பாலே போட்டு அடி பொளந்துட்டு, நீ தலைவர் பதவி நிக்கிறேன்னு சொல்றதுக்கான அடி இல்ல இது, நாயுடுக்கு எதிராக குரல் கொடுத்தல அதுக்கான அடிதானன்ற மாதிரி பயங்கரமா போட்டு பொளந்துட்டு போயிடுறான். பட் இப்போ ரன்னிங்ல போயிட்டு இருக்க பஸ்ல ஒருத்தன் அடிச்சு பிடிச்சி ஏறான்ல, இவன் தாங்க இந்த சீரிஸோட கிட்டத்தட்ட ஹீரோ மாதிரி. இவனோட பேர் மாறன். பஸ்ஸுக்குள்ள ஏறினவன் எல்லாரையும் நோட்டம் விட்டுட்டு இருக்கான். ஆக்சுவலா இவன் ஒரு பிட் பாக்கெட் பேசஞ்சர் சீட்ல இருக்க ஒரு வயசான அம்மாவுடைய பேக்ல இருந்து நைஸா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தூக்கிறான். அடுத்து வேற யாரத்துல கை வைக்கலாம்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்கும்போது திடீர்னு பஸ் நிறுத்துறாங்க. என்னன்னு பார்த்தா செக்கிங் வந்திருக்காங்க. பஸ்ல இருந்து இறங்குற ஒவ்வொருத்தரா டிக்கெட் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த பஸ்ல ஒரு சின்ன பையன் இருக்கான். பாவம் அந்த குட்டி பையன் எங்கேயோ டிக்கெட் தொலைச்சிட்டான் போல. ஆனா செக்கிங் இன்ஸ்பெக்டர் அந்த சின்ன பையனை விடாம டிக்கெட் எடுக்காம யாரடா ஏமாத்த பாக்குற, முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியுது அப்படி இப்படின்னு கண்டமேனிக்கு அந்த குட்டி பையனை பார்த்து திட்டிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு இருக்க நம்ம பிட் பாக்கெட் சார் மாறன் இருக்கார்ல, அவர் அந்த பையனை காப்பாத்துற விதமா அவனுடைய டிக்கெட்டை பையன் பக்கத்திலே போட்டு இந்த பாரு நீ மிஸ் பண்ண டிக்கெட் இங்க தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுத்து இந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் கிட்ட அந்த குட்டி பையனை காப்பாத்துறான். இதை பார்த்துட்டு இந்த செக்கிங் இன்ஸ்பெக்டர் பாரு காலையிலே வந்துட்டார் ஹீரோ, பெரிய பாரி வள்ளல் மாதிரி டிக்கெட் தூக்கி அந்த பையனை கொடுத்துட்டு உன்கிட்ட டிக்கெட் இல்ல என்ன பண்ணுவன்ற மாதிரிலாம் இன்ஸ்பெக்டர் ஹீரோ பார்த்து கேட்க, நம்ம ஹீரோ கொஞ்சம் கூட அசராம சார் அப்படியே கொஞ்சம் வாயை பாருங்கன்னு சொல்லிட்டு வாய்க்குள்ள பிளேட் வச்சிருக்கான். செக்கிங் இன்ஸ்பெக்டரும் அப்படியே பம்பிக்கிட்டு இறங்கிடுறான். அப்படியே இப்போ அந்த பஸ் டிராவல் அப்போ ஆரம்பத்துல ஒரு வயசான அம்மா கிட்ட இருந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தூக்குனால அந்த அம்மாவுடைய பையன் பக்கத்துல மனநல குறைவா இருக்கான். சோ அதை பார்த்துட்டு அவன் பாவப்பட்டு அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் திரும்ப வைக்கிறதுக்காக அந்த பேக் கிட்ட போகும்போது அதே பஸ்ல ஜானகின்ற ஒரு லேடி, இவங்க தான் படத்தோட கிட்டத்தட்ட ஹீரோயின் மாதிரி, அவங்க நம்ம ஹீரோ காசு ரிட்டர்ன் வைக்கிறத திருட தான் போறான்னு நினைச்சுக்கிட்டு கையை பிடிச்சிடறாங்க. அப்படியே கட் பண்ணா இப்போ ஒரு பிரிட்ஜ் கடையில நம்ம மாறன் ஜானகி கிட்ட இந்த பாருங்க நான் திருடலாம் போல, இந்த காசை திரும்ப வைக்க தான் போனேன், ஓ சாரிங்க நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்ற மாதிரிலாம் ஜானகி சொல்லி வாய் மூடுறதுக்குள்ள இல்ல இல்ல நீங்க சரியா தான் புரிஞ்சுக்கிட்டீங்க, ஆக்சுவலா நான் திருடன் தான், ஆனா அவங்கள பார்த்து எனக்கு ஒரு மாதிரி பாவம் ஆயிடுச்சா, அதனால தான் காசை திரும்ப வைக்கும் போது உங்ககிட்ட கையும் களவா மாட்டிட்டேன், இனிவேங்க என்னுடைய பேர் மாறன் சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் ஆக நம்ம ஹீரோ அவங்க பேரை சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு ஆக்சுவலா நான் தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் வேலை பார்க்கறேன் அப்படின்னு ஒண்ணு ஹீரோ தூக்கி வாரப்படுது. கவலைப்படாதீங்க நான் இன்னும் ட்ரெயின்ல தான் இருக்கேன், இன்னும் போஸ்டிங் எல்லாம் வாங்கல, ஓ நைஸ் டு மீட் யூங்க, இந்தாங்க இது உங்களுடைய ஃபோன் தானு சொல்லிட்டு எந்த கேப்ல ஜானகியோட ஃபோன் அடிச்சாருன்னு தெரியல. சோ அந்த போனை கொடுத்துட்டு அதுல என்னோட நம்பரை பேர் போட்டு சேவ் பண்ணிருக்கேன், நீங்க எப்போ ஃப்ரீயா இருந்தாலும் என்ன கூப்பிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஸ்மைலோட ஜானகி டாடா காமிச்சிட்டு கிளம்பிடுறான். அப்படியே கட் பண்ணா மார்க்கெட்ல இருக்க ஆச்சி மெஸ்ஸுக்கு ஒருத்தர் சாப்பிட வந்திருக்கான். சாப்பிட்டு முடிச்சுட்டு பில் பே பண்ணலாம்னு போகும்போது இவனுடைய பர்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. எங்க தேடியுமே கிடைக்கல. நான் காசு கொடுத்துட்டு இந்த வாட்ச் மீட்டு போறேன்னு சொல்லிட்டு வாட்ச் கொடுத்துட்டு இப்ப அந்த ஹோட்டலை விட்டு வெளில அப்படியே மார்க்கெட் வழியா நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்படியே கேப் எடுத்து தலையில மாட்டிக்கிட்டு யாரோ உனக்கு கால் பண்றான். அந்த கேப் தலைய அந்த கால் அட்டன் பண்ணி சும்மா எதுக்குடா போன் அடிச்சுட்டே இருக்க, நானே கூப்பிடுறேன்னு சொன்னல அப்படின்ற மாதிரிலாம் அந்த கால்ல இருக்கவங்க சொல்ல, அந்த எண்ட்ல கால்ல இருக்கிறவன் டேய் நீ கேட்டு இருபத்தஞ்சு லட்சம் பணத்தோட தான் சுத்திக்கிட்டு இருக்கேன், சொன்ன மார்க்கெட் ஏரியால தான் சுத்திக்கிட்டு இருக்கேன், வந்து காசை வாங்கிட்டு பொருளை கொடுத்துட்டு போன்ற மாதிரி கேட்க, அதுக்கு நம்ம தொப்பி தலையன் உண்மையிலேயே டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸோட வந்திருக்கேன், நான் எப்படி நம்புறது, முதல்ல அந்த காசு எனக்கு போட்டோ எடுத்து அனுப்புன்ற மாதிரி கேட்க ஓகேன்னு சொல்லிட்டு இவனும் பேக்ல இருக்க பணத்தை போட்டோ எடுத்து அனுப்புறான். இது அத்தனையுமே நம்ம தொப்பி தலையன் மேல இருந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கான். இவன் கரெக்டா இவன் கேட்ட மாதிரி பணத்தோட தான் வந்திருக்கான். இருந்தாலும் இவன் போன்ல இப்போ நீ ரவியோட ஆளு, உன்னால அவ்வளவு சீக்கிரம் நம்ப முடியாதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது இவன் நினைச்சபடியே சுத்தி ஆளுங்களா இருக்காங்க. இந்த கேங் திடீர்னு பணம் வச்சுட்டு இருக்குன்னு துரத்துது, இந்த தொப்பி தலையனையும் துரத்துது. ஒரு கட்டத்துல இந்த தொப்பி தலையன் எஸ்கேப் ஆயிடுறான். ஆனா பணம் வச்சுட்டு இந்த ரவியோட ஆள் அந்த கேங் கிட்ட மாட்டிக்கிறாங்க. அவனை வளைச்சு பிடிச்சிடறாங்க. டே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம மெஸ் பாய்ஸ் இருக்கானுங்களே, அவனுங்கள சித்தப்பு புள்ளி இவனுக்கு ரெண்டு பேருக்கு ஆள் இருக்கு. ஆனா சேட்டுக்கும் குட்டிமணிக்கும் ஆள் இல்ல. அதனால இவங்களுடைய கைடு மந்திரவாதி இருக்கார்ல, அவரை கூப்பிட்டு புகையை விட்டு அதுல யார் வராங்களோ அவங்க நமக்கான தேவதைன்ற மாதிரி இவனுங்க பாத்துட்டு இருக்கானுங்க. அப்படி பார்க்கும்போது முதல்ல ஒரு பல்லு போன கேள்விதான் வருது. ஏ பின்னாடியே ஒரு அழகான பொண்ணு வருது. அந்த பொண்ணை பார்த்ததும் யார் அந்த பொண்ணு கிட்ட முதல்ல போய் அப்ரோச் பண்றாங்களோ அவளுக்கு தான் அந்த பொண்ணுன்ற மாதிரி இவனுங்க மார்க்கெட் ஃபுல்லா தெரு தெருவா சுத்திட்டு இருக்கானுங்க. இப்படி இவனுங்க ஒரு பக்கம் இவனுங்க வயசுக்கு ஏத்த மாதிரி அப்படியே ஃபன் பண்ணி விளையாடிட்டு இருக்க இப்ப இந்த பக்கம் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆன நம்ம தில்லை இருக்கார்ல, அவர் இப்ப நேரா அந்த மார்க்கெட் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜ்ல ரூம் எடுத்து தனியா போயிட்டு ஃபுல்லா சரக்கு அடிச்சுட்டு அந்த லாட்ஜோட உச்சியில நின்னுட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக நின்னுட்டு இருக்காரு. அதே லாட்ஜுக்கு சாப்பாடு சப்ளை பண்ண வந்த நம்ம மெஸ் பாய்ஸ் அவனுங்க ரெண்டு பேரும் அந்த லாட்ஜோடைய மாடியில டிஃபன் பாக்ஸ் கழுவி வச்சிருக்கானுங்க. அதை எடுக்க வரும்போது அங்க ஃபுல்லா குடிச்சிட்டு தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக நின்னுட்டு இருக்க நம்ம தில்லையை பார்த்துட்டு உடனே இவனுங்க நோ சீக்கிரம் குதினா லைவ்ல போயிட்டு இருக்கு, என்னன்னா வேஸ்ட் மட்டும் கட்டியிருக்க, உள்ள ஜட்டி கட்டி போட்டிருக்கியா இல்லையா, இங்க குதிக்க போறது தமிழ்நாடே பார்க்க போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையே முடிச்சிடலான்னு தற்கொலை பண்ணிக்க போறவரே இவனுங்க பங்கமா கலாய்க்க காண்டான தில்லை யாரா இந்த பிளகா பசங்க நம்ம மூடியா ஸ்பாயில் பண்றான்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பசங்களும் துரத்திக்கிட்டே ஓர அவனுங்க நேரா இவனுடைய மெஸ்ஸுக்கு தான் ஓடி வரானுங்க. அங்க மெஸ்ஸுக்கு வந்ததும் வாழ்க்கையோட விரக்தியில இருந்த தில்லைக்கு நல்லா வயிறார சாப்பாடு போட்டு, அண்ணே சாகறதுக்கு நிறைய காரணம் இருக்கிற மாதிரி வாழ்றதுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அதை தயவு செஞ்சு முதல்ல தேடி கண்டுபிடிங்க, தயவு செஞ்சு இந்த சாகர பிளான் எல்லாம் விட்டுடுங்கன்ற மாதிரி சாவோடைய விளிம்புல இருந்த தில்லைய மனசு மாத்தி ஒரு நம்பிக்கை கொடுத்து அனுப்ப இப்ப தில்லையும் அங்க வந்து சிரிச்சபடியே கிளம்ப அப்படியே கட் பண்ணா பஸ்ல பார்த்த நம்ம ஹீரோயின் ஜானகி இருக்காங்களே, அவங்க போலீஸ் ட்ரைனிங் எல்லாம் முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீட்டை நோக்கி வராங்க. அங்க வீட்டுல இவங்க அம்மா வீல் சேர்ல இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத சோகம் இருக்கு. ஹீரோயின் ஜானகி ஒரு மாதிரி அப்செட்டோட வராங்க. எவ்வளவு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலும் என்ன இன்னும் ட்ரைனிங் கேடட்லயே வச்சிருக்காங்க, எனக்கு இன்னும் போஸ்டிங்கே கொடுக்கலன்ற மாதிரிலாம் ஒரு மாதிரி அப்செட்டா பேச அதுக்கு வீல் சேர்ல இருக்காங்க அம்மா கண்டிப்பா உனக்கான டைம் கிடைக்கும், அது வரைக்கும் பொறுத்துக்கிட்டு இருமா, நீ எதுக்கு போலீஸ் ஆகணும் உனக்கு நல்லா தெரியும்ல, மனசு விடாம ட்ரைனிங்கை கம்ப்ளீட் பண்ற வழியை பாருன்ற மாதிரி இவங்க அம்மா ஒரு மாதிரி சீரியஸா பேசி அனுப்ப ஜானகியும் அதெல்லாம் கேட்டுட்டு நேரா அவளுடைய ரூம்குள்ள வரா. அப்படி அவங்க ரூம்குள்ள வந்து கதவை சாத்தும் போது அந்த கதவுல நம்ம தில்லையோட போட்டோவே அந்த டாட் போர்டா மாத்தி அவருடைய முகம் முழுக்க அந்த டார்கெட்டால அடிச்சிருக்காங்க. சோ இந்த ஃபேமிலிக்கும் தில்லைக்கும் என்ன சம்பந்தம்ன்றத போக போக பார்ப்போம். இப்ப அடுத்ததான் இந்த சீரீஸ்லயே ஒரு முக்கியமான கேங்ஸ்டர் கேரக்டரான ரவின்ற அந்த கேரக்டர் காட்டுறாங்க. அந்த கேரக்டர்ல நம்ம ஷாம் தான் நடிச்சிருக்காரு. இவன் இப்போ பீச் ஓரமா இருக்கக்கூடிய ஒரு பெரிய லேண்டை பார்க்க போயிருக்கான். இவனை சுத்தி ஏகப்பட்ட அடியாட்கள் இருக்காங்க. சில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸோட ஒருத்தன் மார்க்கெட்ல சுத்திக்கிட்டு இருந்தான்ல, அவனே இந்த ரவியோட ஆள் தான். இவனோட ஏதோ ஒரு மேட்டர் அந்த தொப்பி தலைங்கிட்ட இருக்கு. சோ அதை வாங்குறதுக்காக தான் இந்த ரவி டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்து அனுப்பியிருப்பான். ஆனா போன இடத்துல ஒரு கேங் அவனை பிடிச்சிட்டாங்க. அந்த கேங் யார் என்னன்றதை நம்ம போக போக பார்ப்போம். இப்போ இவன் லேண்ட் பார்க்க வந்த இடத்துல இங்க ஒரு புதுமண தம்பதிகள் கார் ஓரமா நின்னுகிட்டு போஸ்ட் வெட்டிங் போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்த நம்ம ரவி அவங்க ஆளை கூப்பிட்டு இந்த காரை கொஞ்சம் ஓரமா நிறுத்த சொல்லுப்பான்னு சொல்லிட்டு போக, ஆனா அந்த கப்புள்ஸ் நாங்க எதுக்காக எங்க காரை ஓரம் கட்டணும், இங்க தான் நாங்க போட்டோ ஷூட் பண்ணுவோன்ற மாதிரி தென்னாவட்ட பேச திடீர்னு அந்த கார் மேல ஒரு பாடி வந்து விழுது. கார் பார்த்த வேறடான்னு பார்த்தா பில்டிங்க்கு மேல நம்ம ரவி அவன் தான் குத்தி கொன்னு போட்டிருக்கான். இப்படி ஒரு டெரரான ஒரு கேங்ஸ்டர் தான் இந்த ரவின்ற மாதிரி இவனுக்கான இன்டர்வியூஷன் கொடுக்க அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம பிட் பாக்கெட் மாறன் அவன் கூட அவனோட ஃப்ரெண்டு கோலார் இவனுக்கு ரெண்டு பேர் கையிலயும் அடுத்த வேலை சாப்பாட்டு கூட காசு இல்லாம இருக்கானுங்க. யாரை பதம் பார்க்கலாம்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது அந்த வழியா நம்ம தில்லை வாட்ச்மேன் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டான் போல. சோ அந்த யூனிஃபார்மோட அங்க பக்கத்துல இருக்க ஒரு கடையில சாப்பாடு வாங்க போறான். நோட்டை விட்டு நம்ம பிட் பாக்கெட் மாறன் அப்படியே நைஸா போய் அவங்ககிட்ட பிட் பாக்கெட் அடிச்சு இதுல வந்து காசை வச்சு அதே கடையில டீ பஜ்ஜி எல்லாம் வாங்கி உனக்கு ஓரமா சாப்பிட்டுட்டு இருக்க. இப்ப அந்த கடையில இருக்க நம்ம தில்லை பில் பே பண்ண போகும்போது தான் இவர் பேக்கை கிழிச்சு பர்ஸ் அரிச்சிட்டான்ற விஷயமே இவருக்கு தெரிய வருது. யாரா அந்த வேலையை பண்ணிருப்பான்னு சொல்லி சுத்தி முத்தி பார்க்கும்போது அங்க நம்ம மாறனும் கோளாறும் நின்னு டீயும் பஜ்ஜியும் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. உடனே இவனுக்கு தான் பண்ணிருப்பானுங்க தில்லை கண்டுபிடிச்சு அப்படியே நேரா அவனுங்கிட்ட போயிட்டு பர்ஸ்ல இருந்தது ஐநூறு ரூபா, கடையில என்னோட பில் ஐம்பது ரூபா கட்டிட்டு பேலன்ஸ் நீங்களே வச்சுக்கோங்கன்ற மாதிரி போற போக்குல சொல்லிட்டு போக, யார் யா நீ அசால்ட்டா நாங்க தான் பண்ணணும்னு கண்டுபிடிச்சிட்டோன்ற மாதிரி மாறன் அப்படியே பின்னாடியே போக, எல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தான் தம்பி, உங்களை மாதிரி எவ்வளவு பேர் நான் பாத்துருப்பேன்ற மாதிரி அவர் நேரா அவர் தங்கிருக்கக்கூடிய ரூம் நோக்கி போக, நம்ம மாறன் அவர் பேக்ல இருந்து அடிச்ச பர்ஸ் ரிட்டர்ன் கொடுத்துட்டு சாரி நான் ஏதோ வயிற்று பழப்புக்காக தான் பண்ணிட்டேன்ற மாதிரி பர்ஸ் ரிட்டர்ன் கொடுக்குறான். பசிக்கு தானே திருடினேன், வா ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடலான்ற மாதிரி இவர் வாங்கிட்டு வந்த டிஃபனை இவனுக்கு ரெண்டு பேரும் ரூம்லேயே உட்காந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் மாறன் இவர் இருக்க அந்த ரூமை நோட் பண்றான். ரூம்ல யாரும் இல்ல, இவர் மட்டும் தனியா தங்கியிருக்காரு, எனக்கு தங்குறதுக்கு பெருசா இடம் இல்ல, இதே ரூம்ல நானும் தங்கிக்கிறேன், ரெண்டு நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம மாறன் தில்லை கூட தங்க ஆரம்பிச்சிடறான். இப்ப இந்த பக்கம் நம்ம மெஸ் பாய்ஸ் இருக்காங்களே, அவனுங்க நேத்து மார்க்கெட் வழியா அந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. பிளான்லாம் ஓகே, ஆனா அது அங்க இருக்கிறது ஒரு பொண்ணு, ஆனா அங்க போட்டிக்கு ரெண்டு பேர் இருக்கீங்களே, அதுக்கு இந்த குட்டி மணியும் சேட்டும் ரெண்டு பேரும் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு ரெண்டு பேர்ல யாரை பிடிச்சிருக்கோ இன்னொருத்தன் இந்தியா நகர்ந்தணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இவனுங்க பிளான் போடுறானுங்க. வழக்கம் போல அந்த பொண்ணு போற வழியில இவனுங்களுடைய மொபைலை போட்டு அது வழியா அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணலாம் கவர் பண்ணலாம் சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது இவனுங்க போட்ட மொபைல் ரிங் அடிச்ச உடனே அந்த வழியா வந்து அந்த பொண்ணு இந்த போன் அட்டன் பண்ணுவான்னு பார்த்தா அவ அப்படியே திரு திருன்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு அந்த போன் எடுத்து கட் பண்ணிட்டு அதுல இருக்கக்கூடிய சிம் கார்டு எடுத்து வாய்க்குள்ள போட்டு அங்கிருந்து கொஞ்சம் தூரம் போனதும் அந்த சிம் கார்டை துப்பிட்டு போனை எடுத்துட்டு நைஸா எஸ்கேப் ஆயிடுறா. இப்படி ஒரு ட்விஸ்ட் கொடுப்பான்னு இவனுக்கு எதிர்பார்க்கல. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம பெட் பாக்கெட் மாறன் இருக்கான, அவன் ஒரு கடையில வச்சு நம்ம ஹீரோயின் ஜானகியை மீட் பண்றான். ஆக்சுவலா இவனுக்கு ஜானகி பிடிச்சி போயிடுச்சு. அப்பதுல இருந்து இவன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். என்னங்க உங்க போன்ல என் நம்பர் இருக்கு, இந்த வாட்ஸ்அப் இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் எதுக்கு இருக்கு, நம்மள மாதிரி ஆட்கள் பேசிக்கிறது தான். கிட்ட இருந்து காலோ மெசேஜ் ஏதாவது வரும்னு எதிர்பார்த்தேன், நீங்க என்னங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க, சரி ஓகே கண்டிப்பா நீங்களே கூப்பிடுவீங்க அப்படின்னு மாதிரிலாம் இவன் ஜாலியா பேசிட்டு அங்க வந்து போயிடுறான். அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் இந்த மெஸ் பாய்ஸோட கண்ணுல இவனுடைய போனை தூக்கிட்டு வந்து அந்த பொண்ணு மாற்றா. அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போனா அந்த பொண்ணு நேரா அவ படிக்கிற காலேஜுக்குள்ள போறா. அவளை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இந்த குட்டி மணியும் சேட்டும் போறானுங்க. அப்புறம் தான் தெரியுது ஆக்சுவலா அந்த பொண்ணு காலேஜ் எல்லாம் படிக்கல, டுவெல்த் ஃபெயில். சோ அதை பாஸ் பண்றதுக்காக டுட்டோரியல் சென்டர்ல படிச்சுட்டு இருக்கா. உள்ள போனதும் ட்ரெஸ் எல்லாம் மாத்தி ஸ்கூல் யூனிஃபார்ம்ல சுத்திக்கிட்டு இருக்கா. போக அந்த பொண்ணுடைய பேரே த்ரீ டியா. சரியான ஏமாத்து காட்சியா இருக்கு, ஊருக்கு ஒரு வேஷம் உள்ளுக்குள்ள ஒரு வேஷமா. சரி அது போகட்டும், முதல்ல எங்க கிட்ட இருந்து போனை தூக்கணும்ல, அந்த போனை கொடுன்ற மாதிரி இந்த பசங்க எல்லாம் போய் கேட்டுட்டு இருக்க, நீங்க அந்த மார்க்கெட் பாய்ஸ் தானே, நீங்க எதுக்கு அந்த போனை போட்டீங்க, இப்போ எதுக்காக என்ன ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க, எல்லாம் எனக்கு தெரியும், நான் போன்லாம் கொடுக்க மாட்டேன்ற மாதிரி இந்த பொண்ணு ஓவரா பேச திடீர்னு அந்த டுட்டோரியல் சென்டர்ல படிக்கிற பசங்க எல்லாம் வந்து இந்த மெஸ் பாய்ஸ் உள்ளுக்குள்ள வந்து இந்த பொண்ணு கூட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குள்ளும் பயங்கரமான ஒரு சண்டை ஏற்படுது. இந்த கேங் வாரோட முடிவுல போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கானுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் மேல பெஞ்சில உட்கார வச்சுட்டு இந்த மெஸ் பாய்ஸ் கீழ உட்கார வச்சிருக்கானுங்க. இந்த ஏற்றத்தாழ்வு கூட இவனுக்கு சுத்தமா புரியல. அதுக்கப்புறம் இவனுங்கள ஆட்சி இருக்காங்களே அவங்க தான் வந்து போலீஸ் கையில கால்ல விழுந்து ரிலீஸ் பண்ணி கூட்டு போய் மெஸ்ஸுக்குள்ள வச்சு உரி உரின்னு உரிப்பாங்கன்னு பார்த்தா அவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் உருவிட்டு நாள் ஃபுல்லா இப்படியே கிடங்கடா, உங்களுக்கு இதான்டா பனிஷ்மெண்ட் மாதிரி நிக்க வச்சிருக்கானுங்க. இப்படி இந்த ஆட்சி அவனுங்களுக்கு கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுக்குற பேர்ல காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க அதே மெஸ்ஸுக்கு இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமா இருக்க த்ரீ டி இருக்கால, அவ போன் ரிட்டர்ன் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள வரா. உள்ள வந்தா இவங்க கேங்ல யாமினி இருக்கால, அவளுக்கும் இவள நல்லாவே தெரிஞ்சிருக்கு. இந்த த்ரீ டி பொண்ணு அந்த போனை ரிட்டர்ன் கொடுத்துட்டு இந்த ஆச்சி மெஸ் கேங்லேயே ஒரு ஆளா ஐக்கியமாயிடுறா. கட் பண்ணா ஒரு கோயில் ஓரமா மார்க்கெட்கே தலைவரான நாயுடு இருக்கார்ல, அவருடைய வீட்டுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கு. அந்த ஃபங்க்ஷனுக்காக அவருடைய மச்சான் மயில் ஜெயில இருந்து இன்னைக்கு பரோல்ல வந்திருக்கான். ஆக்சுவலா அந்த மயில் இருக்கான அவன் கோலி சோடா பார்ட் ஒன்ல இந்த பசங்களை அடிச்ச கேஸ்ல தான் அவன் ஜெயிலுக்கு போயிருக்கான். அதே ஃபங்க்ஷனுக்கு இந்த ஆச்சி கூடவே இந்த மெஸ் பாய்ஸ் இவங்க எல்லாரும் வரானுங்க. ஆக்சுவலா இந்த ஃபங்க்ஷனுக்கான ஃபுட் சப்ளையே இவங்க கடையில தான் வந்திருக்கு. காது குத்து ஃபங்க்ஷனுக்கு நாயுடு தான் இவங்களை இன்வைட் பண்ணிருப்பாங்க. ஆனா இவங்க வந்திருக்கிறது பரோல்ல வந்திருக்கு. மயிலுக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு கட்டத்துல ஏஞ்சி கத்த ஆரம்பிச்சிடறான். யாரால ஜெயிலுக்கு போய் கஷ்டப்பட்டு இருக்கணும் அவங்களே இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு வச்சு என்ன அசிங்கப்படுத்துறீங்களா, இதுக்கு தான் என்ன பரோல்ல வெளில எடுத்தீங்களா, அவனுங்க யார் அவனுங்க அனாதை பசங்க, அவனுங்களை வெட்டி கூறு போடாம நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் வர அளவுக்கு விட்டு வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் என்ன அசிங்கப்படுத்து தான் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி அவன் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்க இவனுடைய மாமா நாயுடு எதுவுமே பேசாம கம்முன்னு இருக்காரு. சரி இதுக்கு மேல இங்க இருந்தா பிரச்சனை ஆயிடும்ட்டு மெஸ் பாய்ஸ் ஆச்சி இவங்க எல்லாருமே ரிட்டர்ன் வீடு திரும்புறாங்க. இப்படி வீட்டுக்கு வந்ததும் இந்த ஆச்சி பசங்க கிட்ட பாருங்கடா, மார்க்கெட்ல இருக்க ஒரு கடையை மட்டுமே நம்பி நம்மளால பொழப்பு நடத்த முடியாது, நான் அந்த கடை ஒண்ணும் நம்ம பேர்ல கிடையாது, இந்த மயில் கண்டிப்பா நமக்கு ஏதாவது குடைச்சல் கொடுப்பான், சீக்கிரமாவே வேற ஏதாவது பொழப்ப பார்க்கணும்னு பேசிட்டு இருக்கும்போது அப்ப பசங்களுக்குள்ளே ஒரு ஐடியா என்னன்னா, மார்க்கெட் இப்போ ரெண்டா பிரிஞ்சிருக்கு, புது மார்க்கெட் பழைய மார்க்கெட்னு சொல்லிட்டு புது மார்க்கெட்ல நம்ம ஏன் ஒரு புது கடையை ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. சரி ஓகே சீக்கிரமாவே ஒரு புது கடையை பார்ப்போன்ற மாதிரி இவங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்க. கட் பண்ணா இப்ப இந்த சீரிஸோட இன்னொரு ஒரு கேங்ஸ்டரை காட்டுறாங்க. இவனுடைய பேர் உருண்டை. இந்த கேரக்டர்ல நடிச்சிருக்குது வேற யாரும் இல்ல, நம்ம விஜய் டிவி புகழ். இவன் ஆக்சுவலா முதல்ல ரவியோட கேங்ல தான் இருந்திருக்கான். ஆனா இப்போ ரவியோட கதையவே முடிச்சுட்டு அவனுடைய இடத்துக்கே வரணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான்.
அதுக்காக தான் ரவியோட ஆளை தூக்கி தலைகீழ தொங்க விட்டுருக்காங்க. ஆக்சுவலா இவன் யாருன்னு தெரியுங்களா? மார்க்கெட்ல அந்த தொப்பி தலையனுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுக்கறதுக்காக போனால அந்த நபர் தான் இந்த தலைகீழ தொங்கிட்டு இருக்கான். இவனோட பேர் சம்பத். இவன் ரவியோட ஆள். ரவி சார்பா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் கொடுத்துட்டு அந்த பேக்கை வாங்கிட்டு வரதுக்காக இவன் போனா அந்த ஸ்பாட்ல வச்சு உருண்டையோட ஆட்கள் இவனை தூக்கிட்டு வந்து இங்க தலைகீழ தொங்க விட்டுருக்கானுங்க. இப்போ இந்த உருண்டை சம்பத்தோடைய முகத்துல டேப்பை சுத்திக்கிட்டே ரவி அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் பணம்லாம் கொடுக்க மாட்டான். ஆனா அவனே பயந்து போய் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்து ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு வர சொல்றானா அப்ப கண்டிப்பா அதுல அவனுக்கு சம்பந்தப்பட்டது ஏதோ ஒரு முக்கியமான பொருள் இருக்கணும். அப்படி அந்த பேக்ல என்ன இருந்துச்சு, யார் அவன் அப்படின்ற மாதிரி அவனை போட்டு மிரட்டிட்டு இருக்க கரெக்டா இங்க தலைகீழ தொங்கிட்டு இருக்க சம்பத்துக்கு அந்த தொப்பி தலைங்கிட்ட இருந்து கால் வருது. அதை இந்த உருண்டை அட்டன் பண்ணி லவுட் ஸ்பீக்கர்ல இவனை பேச வைக்கிறாங்க. கால்ல இருக்க அந்த தொப்பிக்காரன், டேய் பணம் கைக்கு வராம பேக் உங்க கைக்கு வராது, இந்த பேக் யார் கைக்கும் சிக்காத இடத்துல பத்திரமா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு ஆக்சுவலா அந்த பேக் எங்க கொடுத்துருக்காருன்னா இவன் இதுக்கு முன்னாடி ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போன இடத்துல காசு கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு வாட்ச் கொடுக்குன்னு சொன்னால ஆக்சுவலா அவன் வாட்ச் கொடுத்துருக்க மாட்டான். அதுக்கு பதிலா இவன் கிட்ட இருக்க அந்த முக்கியமான பேக்கை கொடுத்து இருநூத்தம்பது ரூபாய்க்கு பில்லை வாங்கிட்டு நான் இருநூத்தம்பது ரூபாய் எப்ப கொடுக்கணும் அப்ப இந்த பேக்கை கொடுத்தா போதுன்ற மாதிரி அந்த கடையில சேஃபா வச்சுட்டு வந்திருப்பான். எல்லாத்தையும் தலையில தொங்கிட்டு இருக்க சம்பத் கேட்டுட்டு, பாரா நான் இப்போ உருண்டை கிட்ட மாட்டிக்கிட்டேன், இந்த பேக் ரவி அண்ணன் தவிர வேற யார் கைக்கும் போக கூடாதுடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே இருக்கும்போது பாவி மொத்த பிளானிங் கெடுத்துட்டானேன்ற மாதிரி உருண்டை தப்புன்னு அவனுடைய கத்தியை உருவி தலைகீழ தொங்கிட்டு இருக்க சம்பத் கழுத்துல ஒரே போடு. அவள்தான் அவன் ஆள்காலி. இப்ப கால் பண்ணவனுடைய நம்பரை ட்ரேஸ் அவுட் பண்ணுங்க, தொப்பிக்காரனை புடிச்சிட்டா நமக்கு அந்த பேக் கிடைச்சிடும்ன்ற மாதிரி இந்த உருண்டை ஆளுங்களுக்கு சொல்லிட்டு கிளம்ப. அப்படி அந்த பேக்ல கேங்ஸ்டர் ரவிக்கு எதிராக என்னதான் இருக்குன்றத நம்ம போக போக பார்ப்போம். கட் பண்ணா இப்ப கேங்ஸ்டர் ரவி வீட்டுல ஒரு பெரிய ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்கு. அந்த ஸ்டேஜ்ல ரவி அவன் ஒய்ஃப் கூட உட்காந்துட்டு போட்டோ ஷூட்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த இடத்துக்குள்ள ரவியோட நேர் எதிரியான உருண்டை, காலத்துல இவனும் இவங்க கேங்ல இருந்தவன் தான், ஆனா இப்ப பிரிஞ்சு வந்து இவனுக்கு நேர் எதிரியா நின்னு இருக்கான். இவங்க வீட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்றதுக்காக கையில பொக்கையோட போயிட்டு போட்டோக்கு போஸ் எல்லாம் கொடுத்துட்டு அப்படியே இப்போ ரவி பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு, அண்ணா சின்ன வயசுல இருந்தே உன்னை பார்த்து தானே வளர்ந்தேன், போடுற மாதிரி ட்ரெஸ், நீ ஓட்டுற காரு எல்லாமே உன்னை பார்த்து தான் அந்த உருண்டை உருவாயிருக்கான். ஒரு படி மேல போயிட்டு உன்னையும் தூக்கிட்டு உன் இடத்துக்கே வரலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆளு சம்பத்து இருபத்தஞ்சு லட்சத்தோட மார்க்கெட்ல சுத்திட்டு இருந்தால தூக்கிட்டேன், அதை குடுத்துட்டு போலாம் தான் வந்தேன்னு சொல்லிட்டு அந்த பணம் பண்டில கொடுத்துட்டு பணத்தை கொடுத்துட்டு நீ ஏதோ பேக் வாங்க பிளான் பண்ணிருக்கல, அந்த பேக் மட்டும் என் கை கிடைச்சு அவ்வளவுதான், அன்னியோட உன் ஆட்டம் க்ளோஸ் ஆகி இந்த உருண்டையோட ஆட்டம் தான்ற மாதிரி ஓவரா பேசிட்டாங்க. அந்த கிளம்ப அப்படியே கட் பண்ணா நம்ம மெஸ் பாய்ஸ் புது மார்க்கெட்ல கடையை தேடி சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா எல்லா கடையுமே ஆல்ரெடி புக்குடு புக்குடுன்னு போட்டிருக்கு. என்ன பண்றதுன்னு தெரியாம இவனுங்க ஒரு பக்கம் சுத்திக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் ஆச்சியும் அவங்க பொண்ணும் சிட்டில இருக்க ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருக்காங்க. அங்க ஃபலூடெல்லாம் சாப்பிட்டுட்டு பில் பே பண்ணலாம்னு வரும்போது பேக்ல இருந்த பர்ஸ் போன் எல்லாம் யாரோ ஆட்டிய போட்டாங்க. நேரா ரெஸ்டாரண்ட் ஓனர் கிட்ட வந்து பர்ஸ் காணுன்ற விஷயத்த சொன்னா அந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்படிதான் சொல்லுவீங்கன்ற மாதிரி ஆச்சியும் பொண்ணையும் அங்க நிக்க வச்சு பயங்கரமா அசிங்கப்படுத்திட்டு இருக்க அதே ஹோட்டல்ல பிட் பாக்கெட் மாறன் இருக்கார்ல, அவன் நேரா வந்து ஆச்சியும் அவங்க பொண்ணு சாப்பிட்டதுக்கான பில்லை செட்டில் பண்ணிட்டு நான் உன்னுடைய காசை கொடுத்துட்டேன், ஆனா நீ அவங்களை அசிங்கப்படுத்தினி அதை எப்படி திருப்பி கொடுக்குறதுன்னு அந்த ஓனர் மூஞ்சிலே தண்ணியை ஊத்திட்டு வெளியே வந்ததும் ஒரு ஆட்டோவை பிடிச்சி இந்த ஆச்சியும் பொண்ணும் எங்க போகணுமோ அங்க கரெக்டா கொண்டு போய் விட்டுரு. அது போக இவங்க பேக்ல அடிச்ச பர்ஸையும் போனும் திருப்பி கொடுக்குறன்ற மாதிரி அந்த ஆட்டோக்காரங்க சொல்லிட்டு இருக்கான். அந்த ஆட்டோக்காரன் இவனுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டான கோலார் தான். இவன் தான் அவங்க பேக்ல இருந்து அடிச்ச கல்பிட்டு. இங்க போற போக்குல நம்ம மாறன் ஆச்சிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போக அவங்க ஆட்டோல இருந்து எட்டி நம்ம மாறனே பாக்குறாங்க. கட் பண்ணா இந்த பக்கம் இந்த மெஸ் பாய்ஸ் புது மார்க்கெட் எல்லா பக்கமும் சுத்திட்டாங்க. அவங்களுக்கு எங்கேயுமே கடை கிடைக்கல. என்னடா பண்றதுன்னு தெரியாம அங்க உட்காந்துட்டு இருக்கும்போது அங்க ஒரு சின்ன பையன் டீ வித்துட்டு இருக்கான். இந்த சின்ன பையனை பத்தி மந்திரவாதி இந்த பசங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, இந்த பையன் உங்களையே தூக்கி சாப்பிடுவான்பா, அந்த அளவுக்கு இந்த வயசுலயே உழைப்பாளியா இருக்கான், மார்க்கெட்ல இருக்க மீந்து போன காய்கறி எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கவர் போட்டு கூவி கூவி வித்துட்டு இருக்கான், பின்னாடி டீ வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான், இந்த வயசுல இந்த வேகத்துல போனா கூடிய சீக்கிரம் அம்பானி ஆடுவான்பா அப்படின்ற மாதிரி அந்த குட்டி பையனுக்கு பில்டப் கொடுக்க ஆக்சுவலா அந்த பையன் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆரம்பத்துல ஒரு பஸ்ல டிக்கெட் எடுக்கலன்ற ஒரு பஞ்சாயத்துல மாட்டினால நம்ம மாறன் கூட ஹெல்ப் பண்ணால அந்த குட்டி பையன் தான் இந்த மெஸ் பாய்ஸ்க்கெல்லாம் டீ கொடுத்துட்டு இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு ஏன் ஹோட்டல் வைக்க கடை தான் வேணுமா, அப்படிலாம் யோசிச்சா என்னால டீ வியாபாரம் பண்ண முடியுமான்ற மாதிரி போற போக்குல இவங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்துட்டு போக, ஆமா நம்ம ஏன் ஹோட்டல்ல கடையில வைக்கணும், புது மார்க்கெட்ல இவ்வளவு காலி இடம் இருக்கு, இங்க நம்ம மொபைல் ரெஸ்டாரண்ட் ஏன் ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பிளான்ல இறங்குறாங்க. இவங்க கடை போடுற விஷயத்த ஆச்சியும் மெஸ் பாய்ஸும் நேரா நாயுடு மீட் பண்ணி சொல்றாங்க. அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஓகே நல்லபடியா ஆரம்பிங்க, உங்களுக்கு எந்த உதவி வந்தாலும் தயங்காம என்ன வந்து கேளுங்கன்ற மாதிரி சொல்லி அனுப்புறாரு. அடுத்ததா இவங்க எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இந்த மொபைல் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும்ன்ற மாதிரி ஒரு பட்ஜெட் போட்டுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பெருசா எந்த ஒரு பணமும் இல்ல. குறைஞ்சது ஒரு வண்டி வாங்கினா கூட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். அதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் நம்ம கேங்ல ஏடிஎம் இருக்காளே, அவங்க அப்பாவே பேங்க் மேனேஜர் தானே, அவ மூலியமா லோனுக்கு ட்ரை பண்ணலான்ற மாதிரி ஏடிஎம் அவங்க அப்பா கிட்ட லோன் கேட்டு அனுப்புறாங்க. பேங்க்ல இருக்க இவங்க அப்பா இவ உள்ள வரது பார்த்ததுமே டோட்டலா அவாய்ட் பண்ணி அனுப்பிடுறாரு. இந்த பக்கம் பசங்க வண்டி வாங்குறதுக்காக போயிருக்காங்க. போன இடத்துல இவங்களுக்கு ஒரு வண்டி பிடிச்சி போயிடுது. சோ அந்த வண்டியவே பேசி வாங்கிறானுங்க. அப்படியே இந்த பக்கம் இந்த முறை பேங்க்குக்கு மெஸ் பாய் சார்பா லோன் கேட்டு நம்ம த்ரீ டி தான் அந்த மேனேஜரை பார்க்க போயிருக்கா. போகும்போதே ஒரு பக்கா ப்ரிப்பரேஷனோட தான் போயிருக்கா. இவங்க இதுக்கு முன்னாடி நடத்தின அந்த கடையோட வரவு செலவு, அதோட ஸ்டேட்மெண்ட், இது போக இந்த லோன் சிஸ்டம் எல்லாம் எப்படி இயங்கிட்டு இருக்கு, இப்படி எல்லா ப்ரீ பிளானோட போயிருக்கா. இப்படி பக்கா ப்ரிப்பரேஷனோட வந்ததுனாலே கண்டிப்பா நான் லோனுக்கு மூவ் பண்றன்ற மாதிரி இந்த மேனேஜர் ஒத்துக்கிறாரு. இந்த இடத்துல நம்ம த்ரீ டி அந்த ப்ரிப்பரேஷன் எல்லாம் நான் பண்ணல, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு ஏடிஎம் ரூம்குள்ள கூட்டு வரா. பொண்ணு தான் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மாஸ்டர் மைண்ட், சிஏ படிச்சுக்கிட்டு இருக்கா, கூடிய சீக்கிரம் உள்ளே தூக்கி சாப்பிடுற அளவுக்கு பெரிய ஆளா வருவா அப்படி இப்படின்னு அவங்க அப்பாவுக்கு புரியுற வகையில பேசிட்டு வராங்க. அதனால அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, லோனும் கிடைச்சிடுது. மொபைல் ரெஸ்டாரண்ட்டுக்கான வண்டியும் ஒரு பக்கா டிசைனோட ரெடி பண்ணிட்டானுங்க. இப்போ ஒரு நல்ல நாளா பார்த்து கடை திறக்க போற விழாவுக்கு நாயுடு தான் வந்து ஓபன் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் வீடு ஏறி போயிட்டு அவரை கூப்பிட்டு வராங்க. கடை ஓப்பனிங் கண்டிப்பா நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி நாயுடும் சொல்லி அனுப்புறாரு. இன்னைக்கு தான் அந்த கடை ஓப்பனிங் டே. ஏரியால இருக்க முக்கியமான ஆட்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. ரொம்ப நேரம் ஆகியும் நாயுடு மட்டும் இன்னும் வரல. அவருடைய வீட்டுல அவருடைய ரெண்டு ஒய்ஃப்க்கும் இவர் அந்த ஃபங்க்ஷன் போறது சுத்தமா பிடிக்கல. ஏன்னா இவர் ஒய்ஃபோடைய பிரதர் தான் ஜெயில இருக்க மயில். பிரதர் ஜெயிலுக்கு போனது காரணமே மெஸ் பாய்ஸ் தான். சோ அதனால அவங்க கோவத்துல இருக்காங்க. நாயுடு அதை எல்லாத்தையுமே மறந்துட்டு பசங்க கூட ஃப்ரெண்ட்லியா இருக்காரு. சீக்கிரம் கிளம்புங்க, கண்டிப்பா நம்ம அந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும், வீடு ஏறி வந்து நம்மள கூப்பிட்டு இருக்காங்களே அந்த மரியாதைக்காகவாச்சும் போய் ஆகணும், சீக்கிரம் ரெடி ஆகுன்ற மாதிரி அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இங்க கடை திறப்பு விழால ஐயர்லாம் வந்து நல்ல நேரம் போயிட்டு இருக்கு, சீக்கிரம் வந்து ஓபன் பண்ணுங்கன்ற மாதிரிலாம் கூப்பிட்டு இருக்காங்க. இவங்களும் போன் அடிச்சு அடிச்சு பாக்குறாங்க. நாயுடு போன் எடுக்கவே இல்லை. வேற வழி இல்லாம யாரை வச்சு கடையை ஓபன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அங்க டீ கொடுத்துட்டு இருக்க அந்த குட்டி பையனை பாக்குறாங்க. அதான் அன்னைக்கு போற போக்குல இந்த மொபைல் ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றதுக்கான ஐடியாவே கொடுத்தாங்க. சோ அவன் கையாலே ரிப்பன் வெட்டி ரொம்ப சந்தோஷமா அந்த கடையை ஓபன் பண்றாங்க. கரெக்டா அந்த டைமிங்க்கு நாயுடும் அவர் ஒய்ஃபோட வராரு. ஆனா இவர் வரதுக்கு முன்னாடி இவங்க கடையை திறந்துட்டாங்க. அந்த கோவத்துல இவங்க ஒய்ஃப் காரை விட்டு இறங்கல. நாயுடுக்கே ஒரு மாதிரி ஆயிருது. இருந்தும் அதை வெளிக்காட்டிக்காம அப்படியே சிரிச்ச முகத்தோட போய் பேசிட்டு மொய்யெல்லாம் வச்சுட்டு எதுவுமே பேசாம வேகமா அங்க வந்து கிளம்பி போயிடுறாரு. இவங்க எல்லாருக்குமே இந்த சம்பவம் ஒரு மாதிரி ஆயிடுது. அப்படியே கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம தில்லை மாறன் இவனுங்க ரெண்டு பேரும் அவங்க ரூம்ல உட்காந்து சரக்கு அடிச்சுட்டு பிட் பாக்கெட் மாறனுக்கால அவனோட எதிர்கால லட்சியம் என்னன்னு சொல்லிட்டு அங்க சார்ட்ல எழுதி வச்சிருக்கான். அது என்னன்னா ஃபியூச்சர்ல ஒரு பெரிய ரவுடி ஆகணுமா. அதுக்கு இவன் போட்டிருக்க பிளான் என்னன்னா ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ் ஆன ரவுடிகள் மூணு பேர் இருக்காங்க. அதுல முதல்ல உருண்டை, ரெண்டாவது மணி, மூணாவது ஹார்பர் ரவி. இவன் பிக் பண்ணிருக்கிறது ஹார்பர் ரவி. இந்த ஹார்பர் ரவியை போட்டேன்னா அவனோட இடத்துக்கு டைரக்டா நான் போய் உட்காந்துருவேன், இதுதான் என்னுடைய பிளான்ன்ற மாதிரிலாம் நம்ம மாறன் தில்லை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க, தில்லை அதை கேட்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே துணி துவைக்கிற வேலை எல்லாம் இருக்கு, நான் அந்த வேலையை பாக்குறேன் சொல்லிட்டு போறாரு. அவர் போன அடுத்த நிமிஷமே இங்க தில்லை இருக்காரான்னு சொல்லிட்டு நான் ஜிம்பாடி ரவுடி மாதிரி ஒருத்தன் ரூம்குள்ள வந்து கேக்குறான். இல்லைங்க அவர் இப்பதான் வெளில போயிருக்காருன்ற மாதிரி நம்ம மாறன் சொல்லிட்டு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்தா இவங்க இருக்க அந்த மேன்ஷனை சுத்தி ஒரு கேங்கே இறங்கி இருக்கு. எல்லாருமே தில்லையை தேடி தான் வந்திருக்காங்க. தில்லை அங்க துணி காய போடும்போது அவருடைய துணி ஸ்லிப்பாய் கீழே விழுந்தது. அந்த துணி எடுக்கிறதுக்காக தில்லை கீழே இறங்கி போகும்போது இவரை தேடிட்டு வந்த ரவுடி கேங்ல இருந்தவன் நேரா தில்லை கிட்டே வந்து நீங்க தான் தில்லையான்ற மாதிரி கேட்க, ஆமான்ற மாதிரி சொல்ல அத்தனையுமே ஒளிஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருக்க நம்ம மாறனுக்கு இவர் யாரோ போடதான் வந்துட்டாங்களோன்னு சொல்லிட்டு இவன் கையில ஒரு வெப்பனோட நின்னுகிட்டு இருக்கான். அப்ப அந்த ஸ்பாட்டுக்கு ஹார்பர் ரவி வந்து இறங்குறான். இவனை போட்டு தான் இவன் இடத்துக்கு வரணுன்ற மாதிரி மாறன் பிளான் பண்ணியிருந்தான். ஆனா அவன் நேரடியா இங்க தில்லை பக்கத்துக்கு வந்திருக்கான். வந்தவன் நேரா தில்லை கிட்ட வந்து, மாமா இங்க என்ன பண்றீங்க, எப்ப ஜெயில இருந்து வந்தீங்க, என்ன ஏன் கால் பண்ணி கூப்பிடல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாசமா பேசிக்கிட்டு இருக்கான். என்னடா நடக்குதுன்ற மாதிரி நம்ம மாறன் பாத்துட்டு இருக்கான். உடனே இப்ப இந்த ரவி உன்னுடைய ஒய்ஃப் கால் பண்ணி உங்க அண்ணன் ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிட்டாரு, நீயே பேசுன்னு சொல்லிட்டு தில்லைக்குள்ள போன் கொடுக்க ஆக்சுவலா தில்லையோட தங்கச்சியை தான் ரவி கல்யாணம் பண்ணிருக்கான். கால்ல தில்லையோட சிஸ்டர் அழுதுகிட்டே அண்ணா தயவு செஞ்சு வீட்டுக்கு வானன்ற மாதிரி கூப்பிட, சரிம்மா கண்டிப்பா வரன்ற மாதிரி இவரும் ஒத்துக்கிறாரு. வாங்க மாமா எனக்காக நீங்க எவ்வளவு பண்ணிருக்கீங்க, உங்களை போய் நான் இந்த இடத்துல விட்டுருவான்னு சொல்லிட்டு இந்த ஹார்பர் ரவி நம்ம தில்லையை கூட்டு போறான். தில்லைக்கு பின்னாடியும் ஏதோ ஒரு பெரிய கதை இருக்கும் போல. அப்படியே கட் பண்ணா பக்கம் நம்ம இன்னொரு கேங்ஸ்டரான உருண்டை இருக்கான, அவனுக்கு அரசியல் கட்சியிலயும் ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கும் போல. அந்த சமயம் பார்த்து அவங்க ஆளுங்க இவனுக்கு கால் பண்ணி இந்த ஒரு முக்கியமான கை மாட்டிச்சுன்றான். யார் மாட்டிருக்கான்னு பார்த்தா தொப்பி தலையை மாட்டிட்டான் போல. அவனை இப்ப கட்டி வச்சு தொங்க விட்டு இந்த பேக் எங்க இருக்குன்னு கேட்டு அவனை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா அந்த பேக் ஆச்சி மிஸ் சேஃபா இருக்கு. அப்படியே இங்க இந்த எபிசோட முடிக்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம இந்த கோலி சோடா ரைசிங்ல மூணு எபிசோட பார்த்திருக்கோம். மீதி எல்லாம் அவங்க சைட்ல இருந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம நம்ம சேனல்ல நரேட் பண்ணுவோம். இது வரைக்கும் ஸ்டே டியூன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த லைக் கமெண்ட் ஷேர் எல்லாம் பண்றீங்க. தொடர்ந்து இதே மாதிரியான புது புது படங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம தமிழ் மினி தியேட்டர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டா தான் நாங்க தினமும் எங்க சேனல்ல போடக்கூடிய வீடியோக்கள் உங்க கைக்கு டைமிங்க்கு வந்து சேரும். சரி மக்களே, இதே மாதிரி ஒரு நல்ல படத்தோட நான் உங்களை நாளைக்கு சந்திக்கிறேன். Tata, bye bye.